கல்லில் ஒலி எழுப்பி கடல் அலையில் நடனமாடி புல்லாங்குழல் வழியே புகுந்து சுவையாகி நெல்லில் மணி பழுத்த நிலைத்த பொருளாகி மெல்லியரால் மெல் இதழில் வித்தகராகி நகையாகி சொல்லுக்கு சொல்லுக்கும் சுவையூட்டும் செந்தமிழில் வாழியவே சிந்தி வரும் மைத்துளியில் என்னை கூட சிந்து பாட வைத்த பைந்தமிழே வாழியவே சிந்தா எடுத்து வெண்பா தொடுத்து முப்பாலும் நண்பாலாக்கி பேருரை நிகழ்த்த என் நாவில் நடம் பயின்ற நறு நற்தமிழே உன்னை வணங்கி இந்த அவையை வணங்கி எங்களுடைய இலங்கை பயணத்தை பற்றி சில தொகுப்புகளை இங்கே உங்கள் அனைவருக்கும் தெரியும் வண்ணம் நாங்கள் சென்று வந்த இலங்கை பயணத்தோடைய அந்த அனுபவங்கள், அங்கே எங்களுக்கு கிடைச்ச ஒவ்வொரு விதமான அனுபவங்கள், ஒவ்வொரு கோவிலை நாங்கள் பார்த்த சிறப்பு எல்லாத்தையும் உங்கள் எல்லாருக்கும் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்களுடைய சர்வசிவா சேனல் வழியாக உங்கள் எல்லாருக்கும் நாங்கள் ஒவ்வொரு நாள் பார்த்த ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் எங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு உங்ககிட்ட சொல்ல முடியுமோ அவ்வளவு நாங்கள் சொல்றதுக்கு ஆசைப்படுறோம். முதல் நாள் நாங்கள் செ பன்னிரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது சென்னையில் இருந்து இரவு பன்னிரெண்டு பத்துக்கு எடுத்தோம். அதாவது விடிய காலையில் நேரம்னு வச்சுக்கோங்க. அப்போது ஃப்ளைட்டு வந்து அன்றைக்கி டிலேன்னு சொல்லிட்டாங்க. போனோன்னே நாங்கள் ஏறும்போது கிட்டத்தட்ட மணி மூணு மணி ஆயிடுச்சு. அங்கே போய் ரீச் ஆகும்போது, அதாவது இறங்கும்போது இலங்கையில் எங்களுடைய பயணம் கரெக்டாக பிரம்ம முகூர்த்தம் நாலு மணிக்கு நாங்கள் வந்து இலங்கையில் வந்து இறங்கியிருக்கோம். இறங்கினோன்னே எங்களுக்கு கரெக்டாக நாங்கள் முதல்லையே வண்டி எல்லாமே ஏற்பாடு செய்திருந்தங்காட்டிக்கு எங்களை வந்து அழைத்து செல்ல வந்து அந்த வாகனத்தினுடைய ஆட்கள் ஏற்பாடுகள் தயாராக இருந்தது. நாங்கள் போய் எங்கள் பாஸ்போர்ட்டெல்லாம் இமிக்ரேஷன் ஆஃபீஸரெல்லாம் காட்டிட்டு அங்கேருந்து விசாவை வாங்கி சீல் வச்சுட்டு எல்லாருமே எங்களுடைய லக்கேஜ் எல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு வெளியில் வரும்போது எங்களுக்கான வாகனம் வந்து அங்கே ரெடியாக இருந்தது. நாங்கள் அந்த வாகனத்தில் ஏறி சுமார் ஒரு அரை மணி நேரம் பயணம் செஞ்சதுக்கப்புறம், ஏன்னா விடிய காலையில் போய் இறங்கியிருக்கங்காட்டி ரெஃப்ரெஷ் எதுவும் ஆக முடியாதனால அங்கே குளிச்சு எல்லாம் ரெடி ஆகிட்டு அடுத்து எங்கள் பயணம் நேராக அங்கேருந்து முதல் முதலாக நாங்கள் வந்து இலங்கையில் போனோன்னா வச்ச கோவில் க தரம் தடம் பதிச்ச கோவில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மாதம்பை முருகன் முருகன் கோவில். ரொம்ப ரொம்ப அருமையாக ஒரே ஒரு தனிநபரால் கட்டப்பட்ட அந்த கோவிலில் வந்து தட்சணை வாங்கிறது கிடையாது. கோயிலில் வந்து சத்தம் போடக்கூடாது. அவ்வளோ அழகாக பராமரித்து பெரிய முருகன் சிலை, சிவபெருமான் சிலை, ஒவ்வொரு சாமியும் ஒவ்வொரு விதமாக அவ்வளோ அழகாக வச்சுருக்குறாங்க. அங்கே இலங்கையில் அந்த கோவில் மட்டுமே இல்லை, எல்லா கோயிலுமே தூய்மையாக வச்சுருக்குறாங்க. சத்தம் போடக்கூடாது, கைதட்டக்கூடாது, பாடல் ப பாடுறதுனாலும் சத்தம் இல்லாமல் பதிகங்கள் பாடுவதனாலும் எதுவுமே அமைதியான முறையில் அவங்க மனசுக்குள்ளே பிரார்த்தனையை வைக்க சொல்கிறாங்க. எங்கேயும் குப்பைகள் போடக்கூடாது. அவ்வளோ ஒரு அருமையாக நீங்கள் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்குமே அந்த இதுதான். குறிப்பாக எங்கும் புகைப்படம் எடுப்பதற்கு யாருக்குமே அலௌடு கிடையாது. ஆனால் நாங்கள் அவங்ககிட்ட இந்த மாதிரி இந்தியாவிலேருந்து வந்திருக்கோம், பர்மிஷன் வாங்கி ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணங்காட்டிக்கு எங்களை கூட உள்ப உட்ப உள்ளே வந்து ப படம் எடுக்கிறதுக்கு எங்களை அலோவ் பண்ணலை. வெளிப்புறமாக தான் எங்களை வந்து படம் எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணாங்க. அந்த படத்தோட தொகுப்போடு சேர்ந்து தான் எங்களுடைய பயணத்தை வந்து நாங்கள் ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு மாதம்பை முருகன் கோவில் ரொம்ப அழகாக இருந்துச்சு. பெரிய முருகன் இருந்தார், பக்கத்துலேயே பெரிய சிவபெருமான் எம்பிரான் இருந்தார், ஆஞ்சநேயர் பெரியவர் இருந்தார். அவங்க எல்லாத்தையும் சாமியை கும்பிட்டு அங்கேருந்து திரும்பவும் எங்களுடைய பயணம் ஆரம்பமாச்சு. அடுத்தது அங்கே இலங்கையில் இருக்கிற பஞ்ச பூதங்களான பஞ்சலிங்கேஸ்வரர் கோவிலில் முதல் கோவிலான முன்னேஸ்வரர் கோயிலை வந்து நாங்கள் போய் சேர்ந்தோம். அங்கே அவங்க அங்கே இருக்கிற பூசாரி அதன் கோயிலோட சிறப்பை பற்றி சொல்லிட்டு இருந்தார் எங்களுக்கு. முன்னேஸ்வரம் கோயில் வந்து மணலால் பிடிக்கப்பட்ட சிவன் லிங்கம் இருக்குதுன்னு சொல்லியும் அதுக்கு தொடர்புடைய ஐந்து கோயிலை பற்றி சொன்னார். ஒன்று வந்து நகலேஸ்வரம் கோயில், ரெண்டாவது திருக்கோணலிங்கேஸ்வரம் கோயில், அடுத்தது திரு கேத்தீஸ்வரம் கோயில், ஐந்தாவதாக தொண்டீஸ்வரம் கோயில். இந்த அஞ்சு கோயிலுமே வந்து இலங்கையை பாதுகாப்பாக இருக்கிற ஐந்து சிவலிங்க கோயில் ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கோயில்களோட சிறப்பை பற்றியும் அங்கே இருக்கிற குருக்கள் சொல்லி சொன்னார். முன்னேஸ்வரர் கோயிலிருந்து அவரை நல்லபடியாக எம்பெருமான் சிவபெருமானை தரிசித்து அங்கே திருவாசகமும் பாடி ஐந்தாறு பதிகங்களும் பாடி அங்கிருந்து நாங்கள் அடுத்து கிளம்புனது எங்கே அப்படின்னா மானாவாரி சிவன் கோவில். அங்கே மணலிலாலேயே சிவனுக்கு சிவனை பிடிச்சு வச்சுருக்காங்க. அங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் கடலை, ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி வந்துச்சுன்னா சிவபெருமானை வந்து மணலாலேயே செய்யப்பட்ட சிவன் கோவில் அங்கே இருந்துச்சு. அங்கே தொழுது முடிஞ்சு, அதாவது எம்பிரானை மனதார நெஞ்சாரவும் உருக்கி பிரார்த்தனை செஞ்சதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் எங்கே எங்களுடைய பயணம் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா நம்ம தேவார பாடல் பெற்ற ரொம்ப சிறப்பு வாய்ந்த இரண்டு இடங்கள் வந்து திருஞான சம்பந்தராலும் சுந்தரராலும் பாடப்பட்ட ரெண்டு இடங்கள் வந்து நம்ம இலங்கையில் இருக்குது. அதில் முதலாவது இடமான திருக்கேத்தீஸ்வரம் கோயிலுக்கு நாங்கள் போனோம். அங்கே வந்து சுமார் போகும்போது ஆறு மணி ஆறு மணிக்கு அங்கே பூஜை இருக்குது. ஆறுலேருந்து எட்டரை வரைக்கும் சிறப்பான பூஜைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தங்காட்டி எங்களுடைய குழுக்களில் அனைவருமே ஆதிசிவன் குடும்பத்தை சேர்ந்த எல்லாருமே அந்த அனைத்து பூஜைகளிலுமே கலந்து கொண்டு எங்களால் முடிஞ்ச மாதிரி திருக்கேத்தீஸ்வர பதிகத்தையும் பாடிட்டு அங்கே இருக்கிற கோவில் ஓத ஓதுவார்கிட்ட அந்த கோயிலோட சிறப்பையும் கேட்டு அறிஞ்சிட்டு அங்கேருந்து நேராக எங்களுடைய பயணத்தை நேராக யாழ்ப்பாணத்தை நோக்கி, அதாவது ஜாஃப்னான்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் சொல்கிறாங்க, தமிழில் நம்ம யாழ்ப்பாணம்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த யாழ்ப்பாணத்தை நோக்கி எங்களுடைய பயணம் தொடர்ந்துச்சு. நைட்டு இரவு அங்கே இருக்கிற வலம்புரி நட்சத்திர அறையில் வந்து இரவு யாழ்ப்பாணத்தில் நாங்கள் ஃபஸ்ட்டு நாள் எங்களுடைய இதை பயணத்தை முடித்து கொண்டோம். இலங்கையில் மிக சிறப்பு வாய்ந்த ஐந்து பஞ்சபூத தலங்களில் ஒன்று வந்து முன்னேஸ்வரம் கோயில், ரெண்டாவது வந்து திருக்கேத்தீஸ்வரம், மூணாவது திருகோணமலை, நாலாவது நகுலேஸ்வரம் கோவில், ஐந்தாவது தொண்டீஸ்வரம் கோயில். இந்த அஞ்சு இடத்தையும் முதல் நாளில் சிற அதோட சிறப்புகளெல்லாம் கேட்டு அறிஞ்சிட்டு தான் நாங்கள் வந்து வலம்புரி ஹோட்டலில் வந்து நைட்டு ஸ்டே பண்ணோம். அதுக்கப்புறம் அடுத்த நாள் போகிறதுக்காக நாங்கள் தயார் நிலையில் இருந்தோம். இரண்டாவது நாள் எங்களுடைய பயணம் வந்து எங்கே தொடங்குச்சு அப்படின்னா, யாழ்ப்பாணத்திலிருந்து எங்களுடைய ஹோட்டல்லேருந்து ந நல்லூர் கந்தசாமி கோயிலில் தான் எங்களுடைய பயணம் வந்து தொடங்குச்சு. நல்லூர் கந்தசாமி கோயிலை பற்றி சொல்ல வார்த்தையே இல்லைங்க. உண்மையாலுமே இவ்வளோ அழகான வேலைப்பாடுகள், எவ்வளோ அழகாக ஒரு சிற்பம், எவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் அங்கே வந்து சிவ முருகனோட சிலை வழிபாடு கிடையாது. அங்கே வந்து வேல் தான் வச்சுருந்தாங்க. ஆனால் சுற்றி மற்ற எல்லா பக்கமும் முருகனுடைய இது இருக்குது, சின்ன சின்ன சிலைகள், உற்சவமூர்த்தி, அது இது எல்லாம் இருக்கும்போது, ஆனால் நாங்கள் வழிபாடு அப்படிங்க போது அங்கே வந்து வேல் வழிபாடு மட்டும்தாங்க நாங்கள் பார்த்தது. நல்லூர் கந்தசாமி கோவிலில் ஐந்து கோபுரங்கள் இருந்துச்சு. ஒவ்வொரு பக்கமும் அவ்வளோ அமைதியாக இருந்துச்சு. எல்லா கோயில்லையும் அங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நமக்கும் சாமிக்கும் சுமார் ஒரு நூறு அடி வந்து தூரம் இருக்குது. அப்படி தான் சாமி கும்பிட்றக்கே விடுறாங்க. சாமி பக்கத்தில் போகிறது, இந்த அர்ச்சனை பண்ணுறதுக்கு தனியாக பார்க்கறது, அந்த மாதிரி எந்த கோவிலையும் எந்த இதுவுமே கிடையாது. அப்போ நாங்கள் வந்து நல்லூர் கந்தசாமி கோயிலில் நல்லா சிறப்பாக அங்கே சாமியை கும்பிட்டதுக்கப்புறம் எங்கள் பயணம் தொடர்ந்துச்சு. அங்கேருந்து சுமார் ஒரு ரெண்டு மணி நேரம் பயணிச்சுட்டு நயினா தீவு அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து சேர்ந்தோம். அங்கே வந்து நாகபூஷணி அம்மன் அப்படிங்கிற அம்மா வந்து ரொம்ப சிறப்பாக இருக்காங்க. அதாவது நடுக்கடலில் நம்ம அவ அவங்கள போய் பார்க்கணும் அப்படின்னா கரையிலேருந்து சுமார் அரை மணி நேரம் கப்பல்லோ இல்லாத படகுலையோ போனால் மட்டும்தான் அங்கே போய் சேர முடியும். ஸோ நாங்கள் எல்லோரும் முப்பது பேர் சேர்ந்து ஒரு கப்பலில் வா இதை எடுத்துகிட்டு நாங்கள் அங்கேருந்து அரை மணி நேரம் பயணமாக வந்து அந்த கப்பல் வழியே கட நடுக்கடல்லையே போய் அங்கே நாகபூஷணி அம்மன் கோவிலுக்கு போனோம். அந்த நாகபூஷணி அம்மனை வந்து அவங்க வந்து சக்தி பீடமாகவே பார்க்குறாங்க. அம்மனுடைய சிலம்பு விழுந்த இடமாகவும் ஒரு சிலர் கரு கருதுகிறாங்க. இந்த நாகபூஷணி அம்மன் கோயில் எங்கே இருக்குன்னா, யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள ஒரு புகழ்பெற்ற இந்து கோயில். இது வந்து பதினெட்டு மகா சக்தி பீடங்களில் தேவியோட இடுப்பு பகுதி விழுந்த பீடமாகவும் சொல்கிறாங்க. ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் தேவியினுடைய சிலம்பு பாதம் விழுந்த பீடமாகவும் கருது அங்கே சொல்லிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான சிறப்பு சொல்கிறாங்க. ஆனால் அந்த கோவில் வந்து இந்த இருபத்தி நாலாம் தேதி கும்பாபிஷேகம் நடக்குது ஜனவரி மாதம். அதனால் வேலைப்பாடுகள் நடந்துட்டு இருந்துச்சு. இவ்வளோ அருமையாக இருந்துச்சு அந்த கோவிலில். அந்த கோவில் என்ன சிறப்பு அப்படின்னா, காலையில் தொட்டு சாயங்காலம் நாலு மணி வரைக்கும் யார் போனாலும் அன்னதானம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. சலிக்காமல் அன்னதானம் கொடுக்குறாங்க. அவ்வளோ ஒரு அருமையான ஆரோக்கியமான உணவான வந்து அன்னதானம் எங்களுக்கு கொடுத்தாங்க. நாங்களும் அங்கே இருந்து அன்னதானமெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அங்கே போகும்போதும் படகுல தான் போனோம், அரை மணி நேரம் பயணமாக. திரும்பி வரும்போதும் படகுல தான் அரை மணி நேரம் பயணித்து வந்து கரையை நாங்கள் வந்து சேர்ந்தோம். அது முடித்ததுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் எங்கே போனோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னம்னா எங்களுடைய ஹோட்டலுக்கு போயிட்டோம். நிறைய நைட்டு ரொம்ப லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய ஹோட்டலுக்கு போய் நாங்கள் நைட்டு தங்கிட்டோம். அடுத்த நாள் மூன்றாவது நாள் எங்களுடைய பயணம் எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னா திரிகோணமலையை நோக்கி அதாக இருந்தது. அதாவது திரிகோணமலை தான் தேவார பாடல் பெற்ற தலங்களில் இன்னொரு இடம் திரிகோணமலை. அங்கே தான் எங்களுடைய திருவாசக முற்றோதல் நடந்தது. அங்கே வந்து தேவார பாட பாடல் பெற்ற இடமா இருந்தாலும் எங்களுக்காக அவங்க வந்து திருவாசகம் படிக்கிறதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து சுமார் காலையில் எட் ஏழு மணிக்கு நாங்கள் திருவாசகம் பாட ஆரம்பித்து இரண்டு மணி வரைக்கும் எங்களுக்கு வந்து வேண்டிய காலையில் சாப்பாடு அந்த கோயில் குருக்கள்லேயே அந்த கோயில் சார்பாக எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. நான் எங்களுக்கு எந்த விதத்துலேயும் எந்த தொந்தரவும் இல்லாமல் இடையில வந்து எங்களுக்கு பசிச்சா நாங்கள் பாடினா பசிக்கும் அப்படின்னு தான் அங்கே இருக்கிற பூ பூஜைக்கு வர்ற பழங்கள் தேவையான எல்லா சௌகரியமும் எங்களுக்கு அந்த கோயில் சார்பாக செஞ்சு கொடுத்தாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்து நாங்கள் அங்கே திருவாசகமெல்லாம் பாடிட்டு அது ரொம்ப ஃபேமஸான, அதாவது உலக புகழ்பெற்ற கோயிலுங்கிறதுக்கு பக்தர்கள் நிறைய வந்துக்கிட்டே இருந்தங்காட்டிக்கு புகைப்படமும் வீடியோவும் எடுக்கிறதுக்கு அவங்க பர்மிஷன் வந்து அந்த கோவிலுடைய நிர்வாகம் வந்து தலைவர்களும் தரவே இல்லை. ஆனால் நமக்காக குறிப்பிட்ட இதுக்கு அவங்க வந்து பர்மிஷன் கொடுத்து நம்ம கூடயே அந்த தலைவர்களும் நின்னாங்க. அந்த கோயிலுடைய குருக்கள் எல்லாருமே இருந்து மதியமும் நம்மளுக்கு அன்னம்பாளிப்பு தர்றதா சொன்னாங்க. இல்லை எங்களுக்கு வந்து ஹோட்டலில் ஆல்ரெடி ஏற்பாடு பண்ணியிருந்தங்காட்டிக்கு அங்கே வந்து ரொம்ப சிறப்பாக திரிகோணமலையை வந்து நல்லா அருமையாக திருக்கேத்தீஸ்வரரையும் சாமியை கும்பிட்டு சக்தி பீடங்களில் ஒன்றான அம்பாளையும் தரிசிச்சுட்டு அங்கிருந்து மா அந்த அங்கே இருக்கிற அம்பாள் பேர் மாதம்பை உடனட உடனுறை திருக்கேத்தீஸ்வரர் அப்படிங்கிறதான் அந்த கோவிலில் இருக்கிற அம்பாள் பெயரும் அப்பா பெயரும். அவங்க ரெண்டு பேர்த்துக்கு கூட பக்கத்துலேயே இருந்து நாங்கள் திருவாசகம் படித்தது வாழ்க்கையில் மறக்கவே முடியாத மிக சிறந்த அனுபவமாக வந்து எங்களுக்கு இருந்தது. அங்கிருந்துட்டு நாங்கள் அடுத்தது வந்து நரசிம்மர் கோவிலுக்கு வந்து அங்கேருந்து கிளம்பி போனோம். மதியம் போய் எங்களுடைய உணவை வந்து எங்களுடைய நட்சத்திர ஹோட்டலில் முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அங்கே பக்கத்தில் இருக்கிற நரசிம்மர் கோயில் ஆலயத்தை போய் அங்கே தரிசனம் செஞ்சு முடித்ததுக்கு அப்புறம் இரவு எங்களுடைய பயணத்தை அடுத்த பயணம் வந்து சிகாரியாங்கிற ஒரு நகரத்தை நோக்கி நாங்கள் வந்து எங்களுடைய பயணத்தை தொடர்ந்தோம். திரிகோணமலையை பற்றியும் அங்கே இருக்கிற சிறப்புகளை பற்றியும் அது எதனால் அங்கே வந்து வெட்டுப்பாறை வந்துச்சு அதை பற்றி உங்களுக்கு தனியாகவும் ஒரு வீடியோ போட இப்போ வந்து எங்களோட இந்த கண்டினியூட்டியை அப்படியே நான் கொண்டு போகிறேன். திருகோணமலையை பற்றி தனியாக சிறப்பாக அதுவும் திருக்கேத்தீஸ்வரை பற்றியும் சிறப்பாக அங்கே குருக்கள் பேசின அது எல்லாமே உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோவாக நான் கண்டிப்பாக போடுறேன். இப்போ இதை முடிச்சுட்டு அடுத்து நாங்கள் சிகரியாவுக்கு போன இதை வந்து நான்காவது நாள் பயணமாக எங்களுடைய சிகரியா பயணத்தை வந்து நாங்கள் தொடர்ந்ததை பற்றி நான் உங்களுக்கு கொண்டு வரோம். நான்காவது நாள் பயணமாக ஈடன் நட்சத்திர விடுதியிலேருந்து நாங்கள் அனைவரும் காலையில் எழுந்திரிச்சு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டு எங்களுக்குள்ளே இருக்க எல்லாத்துக்குமே பொங்கல் அன்றைக்கி பொங்கல் நாள் இல்லைங்களா, அதனால் நாங்கள் எல்லாருமே எங்களுக்கு எல்லாருக்குள்ளேயும் பொங்கல் நாள் வாழ்த்துக்களை சொல்லிவிட்டு அங்கே இருக்கிற அந்த விடுதியில் உள்ள அனைவருக்குமே பொங்கல் நாள் வாழ்த்துக்களை சொல்லிவிட்டு எங்கள் கு குழுவின் சார்பாக ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக பொங்கல் வாழ்த்தை நம்ம எங்கள் ஆதிசிவன் சே குரூப்காரங்களுக்கும் சரி சர்வசிவா சேனல் பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே பொங்கல் வாழ்த்தை அங்கேருந்து சொல்லிவிட்டு நல்ல ஒரு சாப்பாடு அங்கே காலையில் வந்து புட்டு நம்மளோட இந்தியா ஐட்டங்கள் தான் மேக்ஸிமம் எல்லாமே வந்து நல்ல சிறந்த உணவுகள் அங்கே தர்றாங்க. என்னென்னா பனங்கிழங்குல, அப்புறம் வந்து மக்காச்சோளம் மாவில், இதெல்லாம் செய்கிற இயற்கையான உணவுகள் தான் எல்லாமே. வே ஆவியில் தான் வேக வச்சு தர்றாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இயற்கையான முறையில் அங்கே எல்லா உணவுகளும் நல்லா அருமையாக கொடுத்தாங்க. வயிறு நிறைய சாப்பிட்டு அங்கேருந்து உலகிலேயே ரொம்ப புகழ்பெற்ற பாரம்பரிய கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குற சிகிரியா கோட்டையை நோக்கி எங்களுடைய பயணம் அமைஞ்சது. அங்கேருந்து சிகிரியா கோட்டைக்கு காலையில் ஒரு பத்து பத்தரைக்கு அங்கே வந்து சேர்ந்தோம். அங்கே சிகிரியா கோட்டைக்கு வந்தோன்னே அது இலங்கையோட பாரம்பரியத்துக்கான சின்னமாகவே அது கருதப்படுது. இதுக்கு வந்து உலக அங்கீகாரமே கொடுத்துருக்காங்க அந்த கோட்டைக்கு. இந்த கோட்டையை யார் கட்டுறாங்க அப்படின்னா ஆறாம் நூற்றாண்டில் முதலாம் காசியப்பன் அப்படிங்கிறவர் கட்டியிருக்காரு. எதுக்காக கட்டியிருக்காரு அப்படின்னா தன்னோட குடும்பத்தையும் தன்னோட குழந்தைகளை காப்பாற்றுறதுக்காக அவர் அந்த கோட்டையை அழகாக கட்டியிருக்காரு. கோட்டையோட உயரம் வந்து ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு அடி உயரம், சுமார் அறநூறு படிக்கட்டுகள் இருக்கும். எங்களால் அந்த அறநூறு படிக்கட்டுகள் ஏற முடியாததுனால கோட்டையை சுற்றி வர ஒரு பத்து ஆட்டோக்கு ஏற்பாடு பண்ணி, ஒரு ஆட்டோக்கு மூணு பேர் தான், அதுக்கு மேலே ஆளுகளை ஏறக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அங்கே ரூல்ஸே அப்படி தான். அந்த பத்து ஆட்டோவில் போனால் அந்த கோட்டையோட ஒவ்வொரு வியூ பாயிண்ட், ஒவ்வொரு முனையும் ஒவ்வொரு பக்கத்தில் நின்னா ஒவ்வொரு கோட்டையோட ஒவ்வொரு பகுதியும் தெரியும். அப்படிங்கிறதுக்காக நம்ம எப்படி இந்த கைலாசம் போனோம் அப்படின்னா ஒவ்வொரு முனையில் நம்ம காமிப்பாங்க, நாலு வடக்கு முனை, தெற்கு முனை. அதே மாதிரி இந்த கோட்டையை சுற்றி அந்த ஆட்டோவில் போய் நாங்கள் எட்டு வியூ பாயிண்ட்லேயே நின்று ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக ரசித்து நல்லா பார்த்தோம். அந்த கோட்டையை சுற்றி ஒரு அகழியை கட்டியிருக்காங்க. அந்த அகழிக்குள்ளே முதல்ல இருந்து பாதுகாப்பாக ரொம்ப ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அவர் குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்காக இவ்வளோ பெரிய கோட்டையும் கட்டி நல்ல உலக பாரம்பரிய சின்னமாக அதை வந்து யுனெஸ்கோவும் அப்ரூவ் பண்ணி அந்த ஒரு கோட்டையை வந்து இன்றைக்கி வரைக்கும் இலங்கையோட பவர் அப்படின்னால அது சிகிரியா கோட்டை அப்படிங்கிற அளவுக்கு அங்கே அதை செஞ்சுருந்தாங்க. ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக வந்து இருந்தது. அந்த கோட்டைக்கு மேலே போய் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சிற்ப வேலைப்பாடுகள், அங்கே வந்து ஒரு குளம், அது இது எல்லாம் ஏகப்பட்டதெல்லாம் இருக்குது. எங்களால் மேலே ஏற முடியாத சூழ்நிலையினால நாங்கள் யாருமே மேலே போகல. கீழே இருந்து எல்லாருமே நிறைய புகைப்படங்கள், நினைவு சின்னங்கள் எல்லாத்தையும் நிறைய அங்கேருந்து எடுத்துகிட்டு அதே ஒரு சந்தோஷத்தோடு அங்கேருந்து நாங்கள் எங்கே போனோம் அப்படின்னா அடுத்தது வந்து ஹெர்பல் கார்டன். அதாவது ஹெர்பல் கார்டன்னா மூலிகை செடிகள் நிறையா விற்கிற ஒரு இடத்திற்கு நாங்கள் போனோம். அங்கே ஒரு கைடு இருந்தார். அவர் வந்து இந்த பட்டை செடி, கிராம்பு செடி, ஏலக்காய் செடி, முந்திரி செடி, அப்புறம் நம்ம என்னென்ன வீட்டு உபயோகத்துக்கு என்னென்ன சோம்புலேருந்து கடுகுலேருந்து என்னென்ன செடிகள் எல்லாம் இருக்குல்லோ, கசகசா செடி, எல்லா செடியும் வந்து ஒரிஜினலாக அங்கே வந்து விளையிறது அத்தனையும் எங்களுக்கு காமிச்சு கொடுத்து அங்கே அதுக்கான டீ, ஒரு மசாலா டீ எல்லாம் கொடுத்து இலவசமாக கொடுத்து எங்களுக்கு அது எல்லாமே நல்லாவே அந்த தோட்டத்தை ஃபுல்லாமே அவங்க நல்லா சுற்றி காமிச்சாங்க. பார்க்கறக்கே ரொம்ப மனசு இதமாகவும் இருந்துச்சு, ரொம்ப அமைதியாகவும் இருந்துச்சு. இன்னொன்று இலங்கையில் நம்ம ரொம்ப கவனிக்கப்பட வேண்டியது, அங்கே இருக்கிற எல்லா கோயில்களிலும் சரி எல்லா இடத்துலையும் சரி சுத்தம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப க கண்டிப்பாக நடைமுறைப்படுத்தணும். அங்கே பிளாஸ்டிக் பாட்டில் வந்து அங்கே யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி யூஸ் பண்ணாலும் அங்கே இருக்கிற குப்பை தொட்டியில் மட்டும்தான் போடணும். அதே மாதிரி கோயிலில் வந்து நமக்கும் சாமிக்கும் ஐம்பது அடி தூரத்தில் தான் நம்ம வந்து சாமியை கும்பிட முடியும். அங்கே வந்து சத்தமாக பேசக்கூடாது. அடுத்தவங்க வந்து சாமி கும்பிடும்போது யாராலையும் அங்கே எந்த ஒரு தொந்தரவும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல எல்லா பக்கமுமே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, கேமரா அலோடு கிடையாது. நம்ம வந்து குறிப்பிட்ட இடத்துல மட்டும் உட்பிரகாரத்தில் எடுக்க முடியாது, வெளிப்பிரகாரத்தில் மட்டும்தான் நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க. ஆனால் அந்த ஊருனுடைய கட்டு கட்டுப்பாட்டுக்கு நம்மளும் ஒத்துழைச்சி கொடுத்து தான் நம்ம போயாகணும். அவ்வளோ ஒரு அருமையாக ஒவ்வொரு இடமும், அதாவது வேலைப்பாடுகள், அங்கே சுத்தம், சத்தம் இல்லாத தன்மை, பார்க்க பார்க்க ரொம்ப ஆசையாகவும் இருந்துச்சு. மனசு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருந்துச்சு, ரொம்ப நிறைவாகவும் இருந்துச்சு. அந்த நிறைவோடவே நாங்கள் அடுத்தது எங்கே போனோம் அப்படின்னா ஜெம், அதாவது முத்து பவளம் அதெல்லாம் தயாரிக்கிற அந்த ஃபேக்ட்ரிக்கு போனோம். உண்மையாலுமே அங்கே மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அதை பார்க்கும்போது. இவ்வளோ கஷ்டப்பட்டு மண்ணுக்கடியில் தோண்டி அந்த தண்ணி வரும்போது அதை எடுத்து அவங்க மெழுகுவர்த்தியிலையோ காந்தல் விளக்கு, அந்த பழைய காலத்தில் இருக்க அந்த காந்தல் விளக்கு அதெல்லாம் வச்சு தான் அந்த பவளத்தை ஒவ்வொன்றையும் வடிவம் அமைச்சு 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 அவ்வளோ அழகாக கொண்டு வர்றாங்க. அதில் எல்லாமே எங்களுக்கு ஒரு தொலைக்காட்சி மூலமாக எங்கள் அனைவருக்குமே அதை போட்டு காமிச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது முடிச்சோன்னா அடுத்தது நாங்கள் வந்து போன இடம் வந்து குறிச்சி குமரன் கோயில். அங்கே வந்து சிவனோட கோவில், சாரி எம்பெருமான் முருகப்பெருமானுடைய கோவில் அருமையாக இருந்துச்சு, அமைதியாகவும் இருந்துச்சு. அங்கிருந்தெல்லாம் கும்பிட்டு முடிச்சோன்னே நேராக நாங்கள் அடுத்து நைட்டு போனது கண்டி ஹோட்டலுக்கு போனோம். இங்கே கண்டி ஹோட்டலில் வந்து எங்களுக்கு பொங்கல் சிறப்பாக நாங்கள் பொங்கல் நாள் அப்படிங்கறக்காக எங்கள் கூட வந்த கைடு முதல்ல ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தாங்க. பெரிய குத்து விளக்கை ஏற்றி அங்கே பொங்கல் சிறப்பாக செய்ய சொல்லி நாங்கள் அனைவரும் அங்கே கோவில் அந்த நட்சத்திர ஹோட்டலில் கும்மி அடித்தோம். அதை அவங்க வேலை செய்கிறவங்களும் சரி, சுமார் ஒரு ஐம்பது அறுபது பேர் அங்கே வேலை செய்வாங்க. அத்தனை பேருமே எங்களோட சேர்ந்து ரசித்து அந்த கும்மி அடிக்கிறதெல்லாம் பார்த்து எங்களுக்காக எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சு கொடுத்து அவ்வளோ நல்லா அங்கே பொங்கல் பொழுது வந்து பொங்கல் நாள் மிகவும் சிறப்பாக எங்களுக்கு வந்து அங்கே கண்டியில் இருக்க அந்த ஹோட்டலில் வந்து மிக சிறப்பாக அன்று இரவு ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. அடுத்த நாள் எங்களுடைய பயணம் ஐந்தாவது நாள் நாங்கள் போகிறது வந்து சீதாம்மா கோவில் அப்படிங்கிற ஒரு நினைப்போட அந்த நான்காவது நாள் தூக்கத்தை அந்த கண்டியில் இருக்கிற ஹோட்டலில் தொடர்ந்தோம். அஞ்சாவது நாளாக நாங்கள் கண்டியில் இருந்தோம். கண்டியில் இருந்த ஒரு நட்சத்திர விடுதியிலிருந்து கிளம்பி பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போனோம். அங்கே போய் ஆஞ்சநேயர் சாமியை நல்லா கும்பிட்டதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு டீ ஃபேக்ட்ரி, அதாவது டீ தூள் தயாரிக்கிற டேம்ப்ருன்னு சொல்லிட்டு அவங்க தான் இலங்கை ஃபுல்லாக நிறையா டீ தூள் எஸ்டேட் நிறையா வச்சுருந்தாங்க. அவங்களோட டீ ஃபேக்ட்ரியை போய் சுற்றி காமிச்சு எப்படி டீ எல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, எப்படி அதோட ஒவ்வொரு, அதாவது மூணு விதமாக டீ இருக்கா, க்ரீன் டீ, வெள்ளை டீ, அப்புறம் டஸ்ட் டீ, அது ஏதோ இருக்குதுன்னு சொல்லி அதுக்கான ப்ரொசீஜரெல்லாம் எங்களுக்கு காமிச்சு எங்களுக்கு எல்லாத்துக்கும் டீ எல்லாம் கொடுத்து நல்லா வரவேற்பெல்லாம் கொடுத்து நல்லா சிறப்பாக அங்கே டீ ஃபேக்ட்ரியில் எங்களை நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. அந்த டீ ஃபேக்ட்ரியில் டீ குடித்த ஒரே ஆர்வத்தோடு அங்கேருந்து நாங்கள் கிளம்பி நேராக எங்கே அடுத்தது நாங்கள் போனோம்னா சீதாம்மா கோவிலுக்கு போனோம். இந்த சீதாம்மா கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இந்த சீத்தம்மா கோயிலோட சிறப்பே ஒரு நிறைய மலைக்கு நடுவில் இருக்கிறதா இந்த கோவிலோட சிறப்பு. சுற்றியும் மலை, நல்ல தண்ணி கா சுற்றி ஓடிட்டுருக்கு. சிலு சிலுன்னு அந்த கோவிலுக்குள்ளே கால் வச்சாலே நம்ம கால் எல்லாமே விருத்துக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப சில்னஸாக இருந்துச்சு அந்த கோயிலுக்குள்ளே போனோம். நாங்கள் போன அன்றைக்கி அன்றைக்கி சீத்தம்மாவோட கல்யாண நாள், ஏதோ ஒரு நிகழ்ச்சிகள் அங்கே ந சிறப்பாக நடந்துச்சு. சீத்தம்மா கோயிலில் சீத்தம்மாவை மணக்கோலத்தில் பார்த்துட்டு நல்லா நௌரவலியா அப்படிங்கிற அந்த இடத்துக்கு பேர் நௌரலியான்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த இடத்துல அந்த கோயிலில் சாமியெல்லாம் நல்லா கும்பிட்டு அங்கேருந்து முடிச்சதுக்கப்புறம் வெளியே வந்ததுக்கப்புறம் நேராக நாங்கள் எங்கே போனோம் அப்படின்னா சீதாம்மாவை நம்ம ராவணன் காவல் வைத்த அசோகவனத்துக்கு வந்தோம். அங்கே வந்து ஐநூறுரூவா நிலவு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் எடுத்ததுக்கப்புறம் உள்ளே போனோம். உள்ளே போனால் எங்கள் மனசு உண்மையாலுமே வந்து சீதையோட சிலையை பார்த்தோன்னே எங்களையே அறியாமல் எங்களுக்குள்ளே கண்ணீர் வந்தது. இவ்வளோ ஒரு இவ்வளோ பெரிய சீதாம்மாவை கொண்டு வந்து எவ்வளோ ஒரு இதில் வந்து அவர் அடைச்சி வச்சுருந்திருக்காரு. அங்கே வந்து சீதையை தீக்குளிச்ச இடத்த பார்த்தோம். சீதாம்மாவை அங்கே இருக்கிறவங்க இன்றைக்கும் தெய்வமாக வழங்குறாங்க. வருஷத்துக்கு ஒரு மா ஒரு ஒரு முறை வந்து சீதாதேவி வந்து அவங்களுக்கு வந்து வெள்ளை உடை அணிந்து காட்சி தரதா இன்றைக்கி வரைக்கும் அங்கே இருக்கிற மக்கள் நம்பிக்கொண்டிருக்கிறாங்க. அதே மாதிரி அங்கே வந்து ஆஞ்சநேயர் இருக்கார். அங்கே தான் முதல் முதல்ல ஆஞ்சநேயர் சீதாதேவியை நீ காட்டு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தன்னுடைய நெஞ்சை திறந்து சீதையும் ராமரும் கோல கோலத்தை முதல் முதலாக அவர் காட்டிய காட்சி அந்த இடத்துல தான். அங்கே வந்து அதையெல்லாம் பார்த்து ஒவ்வொரு இதையும் விளக்க சொல்லிகிட்டே வந்துட்டு இருந்தாங்க அங்கே இருக்க கைடு. இதுதான் சீதாம்மா வந்து தீக்குளிச்ச இடம்னு சொல்லிட்டு சுற்றி அங்கே இருக்கிற இடம் இது எல்லாம் பார்த்தோம். அதே மாதிரி சீதாம்மா இருந்த இடத்துக்கும் அசோகவனத்தில் வந்து அங்கே ஒரு சிவப்பு பூ, அது இன்னைக்கு வரைக்கும் உலகத்தில் எங்கேயுமே அந்த சிவப்பு பூ வந்து பூக்கிறதே இல்லையாமா. அந்த பூ பார்க்கறக்கு செம்பருத்தியும் அல்ல ரோஜா பூவும் அல்லாத மாதிரி ஒரு நல்ல கலரில் நல்ல அழகாகவும் இருக்குது, மனமும் இல்லாமல். அதை அதுக்கு ரெண்டு எடுத்துக்காட்டு சொல்கிறாங்க. ஒன்று வந்து சீதையோட கண்ணீர்னால அந்த பூ வந்து விளைஞ்சதுன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது சீதா அந்த மரத்துக்கடியில் தான் உட்காந்து நம்ம ராமபிரானை எண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கும் கதைகள் சொன்னாங்க. அந்த இடத்தையெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் சீதாமா தேவியோட உருவத்தை நாங்கள் போய் பார்த்தோம். எங்கள் கையால் அவங்களுக்கு ஆராத்தி எடுத்து அங்கே எங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை சொல்ல சொன்னாங்க. எல்லாரும் அவங்கவுங்க மனசார உருகி சீதாமாவோட கண்ணீரோட மல்கி நாங்கள் எல்லாருமே அவங்களோட ஒன்றோட ஒன்று கலந்து ரொம்ப கன மன மனசு வந்து ரொம்ப கனத்த இதயத்தோடு தான் அந்த சீதாம்மா கோயில், அதாவது அசோகவனத்துலேருந்து நாங்கள் வெளியில் வந்தோம். வெளியில் வந்ததுக்கப்புறம் அசோகவனத்துலேருந்து வெளியில் வந்தோன்னே கொஞ்சம் தூரம் வந்தோன்னா ரம்போடா நீர்வீழ்ச்சி அப்படிங்கிற ஒரு நீர்வீழ்ச்சிக்கு போனோம். ரொம்ப உயரமான நீர்வீழ்ச்சிங்க. தண்ணி வந்து ரொம்ப ரொம்ப ஃபோர்ஸாக வந்துச்சு. தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட சரி தண்ணிக்குள்ளே இறங்கலாம்னு நினச்சோம். ஆனால் ரொம்ப தண்ணியோட ஃபோர்ஸாக பார்த்தோன்னே எங்களோட வந்த கைடு வந்து தயவுசெய்து யாரும் அங்கே தண்ணிக்கிட்ட போகாதீங்க, தூரத்துலேருந்தே நீங்கள் அதை ரசிங்க, பக்கத்தில் போனீங்கன்னா அது டேஞ்சரஸ் அப்படின்னு சொன்னாங்க. நிறைய வெளிநாட்டவர்கள், நிறைய டூரிஸ்ட் ஸ்பாட் அப்படிங்கிறங்காட்டிக்கு நிறைய வெளிநாட்டிலேருந்தும் நிறைய மக்கள் நிறைய பேர் வந்தாங்க. நாங்கள் அங்கே விதவிதமாக அவங்க எங்களோட சேர்ந்து அவங்களும் புகைப்படங்கள் எடுத்துக்கிட்டாங்க. நாங்களும் அவங்களோட சேர்ந்து புகைப்படமெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு அங்கேருந்து ஆனந்தமாக அந்த சீதாம்மா அசோகவனத்துலேருந்து வந்த கனத்த இதயத்தை கொஞ்சம் அந்த தண்ணியோட நீரோற்றை பார்த்தோன்னா கொஞ்சம் மனசு கொஞ்சம் இலவாகிடுச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் நேராக அடுத்தது போனது புகழ்பெற்ற கதிர்காமம் முருகன் கோவில். முருகன் கோயிலில் என்ன சிறப்பு அப்படின்னா, அங்கே திரையில தான் நம்ம வந்து முருகப்பெருமானை வழிபட முடியும். முருகன் கோவில் இருந்துச்சு உள்ள, விநாயகர் பெருமான் கோவில் இருந்துச்சு. உள்ளே போய் அங்கே ஏதோ பூஜை இருக்குது. அங்கே நம்ம யாராலையும் பார்க்க முடியாதாம்மா. ஏதோ ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா மட்டும்தான், அதுவும் அங்கே இருக்கிற ஆட்கள் மட்டும்தான் அவரை பார்க்க முடியும்னு சொல்லி சொன்னாங்க. அங்கே நாங்கள் கதிர்காமத்தில் போய் முருகப்பெருமானை வழிபட்டதுக்கப்புறம் இரவு நாங்கள் இலங்கையில் தங்குற கடைசி, அதாவது ஐந்தாம் நாள் இரவு அதுதான். அழகாக போய் சாரா ப்ளூ அப்படிங்கிற ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் அருமையாக போய் தங்கினோம். அந்த ஹோட்டலில் நீச்சல் குளம் இருந்துச்சு, சுற்றியும் இயற்கையான மரங்கள், ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக அருமையான நல்ல ரூம்பு எல்லாமே ரெடி பண்ணி எங்களுக்காக அவங்க வரவேற்பறையில் எல்லாரும் அவங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்த நாள் ஆறாவது நாள். அடுத்த நாள் காலையில் அந்த சாரா ப்ளூங்கிற ஹோட்டல்லேருந்து எல்லாம் ரெடியாகி எங்கள் லக்கேஜ் எல்லாம் எடுத்து பேக் பண்ணி, ஏன்னா அதுக்கப்புறம் நாங்கள் எங்கேயும் தங்க போகிறது கிடையாது. அதனால் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு நேராக நாங்கள் எங்கே வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, மடு ரிவர் ரிவர் அப்படிங்கிறது கடலுடைய பேக் வாட்டர்ஸ், உபரி நீர்களெல்லாம் சேர்ந்து அங்கே ஒரு சுமார் ஒரு பதினாறு தீவுகள் இருக்கிற ஒரு பகுதிக்கு வந்தோம். அதுக்கு வந்து ஒரு ஆள் ஒன்றுக்கு அங்கத்த காசு, இலங்கை காசில் தலைக்கு வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூபா நம்ம வந்து பணம் கட்டினா தான் சுமார் ஒரு மூணு மணி நேரம் அவங்களுடைய படகு மாதிரி இதில் கப்பலில் வந்து நம்மளை கூட்டிகிட்டு போவாங்க. நாங்கள் படகு மாதிரி ஒரே கப்பலில் எல்லோரும் போகணும் அப்படிங்கிறக்காக அந்த படகுல நாங்கள் முப்பது பேரும் ஒரே படகுல ஏறினோம். உண்மையாலுமே சொல்கிறேங்க, ரொம்ப அருமையாக இருந்துச்சு அந்த படகு காட்சி. இலங்கை இனி போகிறவங்க அந்த மடு ரிவர்ஸ் வந்து தயவுசெய்து மிஸ் பண்ணிடுறாங்க. பதினாறு தீவுகள் இருந்துச்சு அதுக்குள்ளே. ஒவ்வொரு தீவுக்குள்ளேயும் நம்ம படகு போய் அங்கே போய் காமிச்சு அங்கே போய் ஒரு ரெண்டு நிமிஷம் நிறுத்திடுவான். அதுக்கப்புறம் திரும்பவும் ஒரு தீவுக்கு அழைச்சிட்டு போவான். அப்படியே அந்த தீவில் போகும்போது நம்மளோட மனசு ரொம்ப இலவாக இருந்துச்சு. அங்கேருந்து அந்த தீவுக்கிட்ட போய் ஒரு தீவில் நிறுத்தினாங்க. அங்கே போனோன்னா அங்கே பட்டை எப்படி தயாரிக்கிறாங்க, எப்படி அதை செதுக்கி எடுக்கிறாங்க, முதல் பட்டை எப்படி இருக்கும், ரெண்டாவது பட்டை எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு எங்களுக்கு பட்டையில் ஒரு டீ டீயும் போட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த மீன் காலை க்ளீன் பண்ணுமே, ஃபிஷ்ஷு க்ளீனிங், அதுக்காக ஒவ்வொரு தொட்டி தொட்டியாக கட்டி வச்சுருந்தாங்க. அங்கே போய் நாங்கள் எல்லோரும் எங்களுடைய காலை கொஞ்சம் நேரம் அதுக்குள்ளே போட்டு ஃபிஷ் க்ளீனிங்.